ஐயனார் துணை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். காயத்ரி எப்பவும் போல பஸ் ஸ்டாண்ட்ல நின்றுட்டு இருக்காங்க. பல்லவன் நிலா ரெண்டு பேருமே பஸ் ஸ்டாண்ட்ல நின்றுட்டு இருக்காங்க. அப்ப காயத்ரி நேரா நிலா கிட்ட போயிட்டு நீங்க எந்த அளவுக்கு லக்கி தெரியுமான்னு சொல்லிட்டு நிலா கிட்ட பேசுறாங்க. பல்லவன் எதுக்காக என் அண்ணி கிட்ட பேசுறேன்னு சொன்னதும் நான் அவங்க கிட்ட ஒரு பர்சனல் விஷயம் பேசணும், ஒரு 2 ஸ்டெப் தள்ளி நிற்க முடியுமான்னு சொன்னதும் உடனே நிலாவும் இல்ல பல்லவன் இருக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, இல்ல உங்ககிட்ட ரொம்பவே பர்சனலா பேசணும், சரி சொல்லுங்கன்னு சொல்றாங்க. நீங்க தான் சோழனோட ஒய்ஃபான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் நிலா வந்து சேச்சே அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்றாங்க. உங்களுக்கெல்லாம் ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கால தான் நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கீங்களாமே. சோழன் வந்து என்கிட்ட அவ்வளோ ஃப்ரெண்ட்லி அப்படி பேசினாரு, நானும் அவர் தான் என் வாழ்க்கை, அவர் தான் என் உயிருன்னு சொல்லிட்டு அவரை காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனா அது எல்லாமே பொய்யா போயிடுச்சு. உங்களை வெறுப்பேற்றணும், நீங்க அவர் மனசு உள்ள இருக்கீங்கன்றதை காட்டணுன்றதுக்காக என்ன ஒரு பகடக்காயை யூஸ் பண்ணிக்கிட்டாரு. அதை நினைக்கும் போது மனசு முழுக்க வருத்தமா இருக்கு. சோழன் ரொம்பவே நல்ல டைப், நல்ல கேரக்டர், அவர் உங்களுக்கு புருஷனா கிடைக்க நீங்க கண்டிப்பா கொடுத்து வச்சிருக்கணும். எதிர்பாராத விதமா உங்களுக்கு கல்யாணம் நடந்தாலும் நீங்க ரெண்டு பேருமே நல்ல பேர் தான், அவர் கூட சேர்ந்து சந்தோஷமா நீங்க வாழணும்னு சொல்லிட்டு காயத்ரி சொல்றாங்க. இது எல்லாமே நிலாவும் யோசிச்சு பாக்குறாங்க. இப்ப நிலா என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம்.